பெரியபாளையம் அருகே தனியார் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் பழங்குடியினர் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் வடமதுரை ஊராட்சிக்குட்பட்ட செங்காத்தாக்குளம் பகுதியில் சுமார் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் அப்பகுதியில் வசித்து வருகின்றனர். மேலும் அங்குள்ள பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் விளையாட்டு திறன் வளர்க்கும் விதமாக மாற்றம் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் நிறுவனரும் மற்றும் திரைப்பட நடிகருமான ராகவா லாரன்ஸ் மாற்றம் KPY Bala அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் பகுதி சார்ந்த இந்தியன் டென்னிஸ் பால் கிரிக்கெட் வீரரான ராஜ்குமார் ஆனந்தன் அப்பகுதிக்கு நேரில் சென்று அங்குள்ள பிள்ளைகளுக்கு கல்வி உபகரணங்களை நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை பேட், டென்னிஸ் பால் போன்றவற்றினை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அங்குள்ள குழந்தைகளுக்கு டென்னிஸ் பால் கிரிக்கெட் வீரர் ராஜ்குமார் ஆனந்தன் கிரிக்கெட் விளையாடி குழந்தைகளை மகிழ்வித்தனர். நிகழ்வின் போது சமூக சேவகர் மோகன் மற்றும் அப்பகுதி கவுன்சிலர், கிராம மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த ஒருத்தர் நீ ஒரு ஸ்டிக் பிடிச்சிக்கோ. இந்த நீ ஒரு ஸ்டிக்கு பிடிச்சிக்கோ. இந்த நீ ஒரு ஸ்டிக் பிடிச்சிக்கோ.
வாங்க.
இரு, இரு, பட்டு அப்படியே இரு. வா, ஸ்டிக்.
எம் குமரன் போடவா? ஆ சரி, ஓகே, எம் குமரனே போட்டுருங்க. சரியா? அந்த உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவர் மோகன் கிட்ட சொல்லுங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணன் தெரியுமா எல்லாருக்கும்? அவரு, அதுக்கப்புறம் பாலா தெரியுமா? அவரு அவங்களுடைய உந்துதலில் தான் நானும் வந்து நம்ம மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பு மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில வேலைகள் செஞ்சுட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். மாற்றத்து மூலமாக நம்ம எல்லாமே பண்ணலாம் சார். கண்டிப்பாக முடிஞ்சால்.
சார், அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
Yeah.